உணவே இல்லாமல் பல மாதங்கள் உயிர் வாழும் மூட்டை பூச்சிகளின் பகீர் பின்னணியை பற்றி பார்க்கலாம் வாங்க. இரவில் நாம் அசந்து தூங்கும் போது நம்மளுடைய உடலில் இருந்து நமக்கே தெரியாமல் ரத்தத்தை உறிஞ்சி எடுக்கிறது இந்த மூட்டை பூச்சிகள். சுமார் 70 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மூட்டை பூச்சிகளின் தாக்கம் மிக அதிகமாகவே இருந்தது. நம்மளுடைய ஆழ்ந்த இரவு நேர தூக்கத்தை வந்து கெடுக்கும் காரணிகளாக கூட முதன்மையாக வந்து இருக்கிறது கொசு. ஆனால் இப்போதைய சூழ்நிலையில் நாம் வந்து பெரும்பாலான கொசு விரட்டிகளை வந்து பயன்படுத்தி கொசுக்களிடம் இருந்து நாம் வந்து பாதுகாத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் தூங்கும் போது நமக்கே தெரியாமல் நம்மளுடைய உடலில் இருந்து ரத்தத்தை உறிஞ்சி எடுக்கும் ஒட்டுண்ணிகளாகத்தான் மூட்டை பூச்சிகள் இன்றளவும் இருக்கத்தான் செய்கிறதா. முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டுண்ணிகளின் தாக்கம் அதிகமாக இருந்தது. ஆனால் காலப்போக்கில் நிறைய பூச்சிக்கொல்லிகளின் வரவு காரணமாக தான் இந்த ஒட்டுண்ணிகளின் எண்ணிக்கை வந்து கட்டுப்படுத்தப்பட்டது. ஆனாலும் ஆடம்பரமான ஹோட்டல்கள், மற்றது வந்து ஸ்பாக்கள், பல்பொருள் அங்காடிகள், ரயில் சுரங்க பாதைகள், திரையரங்குகள் போன்ற இடங்களில் இவற்றின் எண்ணிக்கை குறையவில்லை என்றே சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் ஒரு சில வீடுகளையும் கூட இந்த மூட்டை பூச்சிகள் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு தான் இருக்கிறது. காலம் காலமாக மனிதர்கள் வாழும் அனைத்து இடத்திலேயும் இந்த இரத்த உறிஞ்சி ஒட்டுண்ணிகள் கூடவே பயணித்து கொண்டு தான் வருகிறது. இந்த பூச்சிகளுக்கு வந்து மூட்டை பூச்சி என்ற பெயர் எப்படி வந்ததுன்னு தெரியுமா? அதாவது முகட்டு பூச்சி மற்றது மோட்டு பூச்சி என்று அழைக்கப்படுகிற இவை வந்து பேச்சு வழக்கெல்லாம் மூட்டை பூச்சிகள் என மாறி அழைக்கப்படுகிறதாம். அந்த காலத்தில் மரத்தால் ஆன உத்தரங்களை கொண்ட கூரை வீடுகளின் உச்சியிலேயும் முகட்டு இடுக்குகள்லையும் பெரும்பாலும் இவை காணப்படுறதால முகட்டு பூச்சி என்று அழைக்கப்பட்டதாம். ஏறத்தாழ 1990ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் வளரக்கூடிய அந்த நாடுகள்லாம் இந்த மூட்டை பூச்சிகளின் தொந்தரவு ஓரளவுக்கு ஒழிக்கப்பட்டதாம். ஆனால் சில பூச்சிக்கொல்லி மருந்துகளின் வீரியம் இழப்பு மற்றது பூச்சி கட்டுப்பாடு நடவடிக்கைகள் பின்னடைவு போன்ற பல்வேறு காரணங்களால் தான் பெரும்பாலான நகரங்களை இந்த பூச்சிகள் மறுபடியும் ஆக்கிரமிக்க தொடங்கி இருக்கிறதாம். நன்றாக முதிர்ச்சி அடைந்த ஒரு மூட்டை பூச்சியின் நீளம் 5 மில்லிமீட்டர் அளவுக்கு இருக்கும். இவை வந்து முட்டை வடிவில் மற்றது தட்டையான உருவத்தை கொண்டிருக்கும். உணவை வந்து உட்கொள்ளாத நேரத்தில் இவை வந்து சிறிய கரப்பான் பூச்சி போன்ற வடிவத்தில் தான் இருக்கும். வாய்ப்பகுதியில் நமது ரத்தத்தை உறிஞ்சுவதற்கு ஏற்றவாறு ஒரு குழாய் இருக்கிறதா. மூட்டை பூச்சிகள் அவற்றின் உடல் எடையை விட 6 மடங்கு கூடுதலான இரத்தத்தை சுமார் 3 முதல் 10 நிமிடங்களுக்குள்ள வந்து உறிஞ்சக்கூடிய சக்தியை வந்து பெற்றிருக்கிறது. பெரிய பூச்சிகள் சிவப்பு நிறத்திலும் சிறிய பூச்சிகள் மஞ்சள் வெள்ளை நிறத்திலையும் காட்சியளிக்கும். நம்மளுடைய வீட்டிலேயோ அல்லது ஹோட்டல்லையோ அல்லது பொது இடங்களிலோ உள்ள கட்டிலில் விரிசல்களோ அல்லது ஓட்டைகளோ இருந்தால் வந்து அந்த இடங்களில் இவை மறைந்திருக்கும். நாம் தூங்கும்போது வெளியே வந்து ரத்தத்தை உறிஞ்சி விட்டு மீண்டும் தங்களுடைய இடத்திற்கு சென்று ஒளிந்து கொள்ளும். ஒருவேளை நம்மை மூட்டை பூச்சி கடித்திருந்தால் அந்த இடத்துல வந்து கரும்புள்ளிகள் தோன்றலாம். சரும அரிப்பு, அலர்ச்சி போன்ற பிரச்சனைகளும் ஏற்படலாம். மூட்டை பூச்சிக்கு வந்து பயந்தே வந்து வீட்டையே வந்து கொளுத்திய கதையாக இருக்கிறது என்ற பழமொழியை கூட நாம் வந்து அடிக்கடி கேட்டிருப்போம்.
அந்த அளவிற்கு வந்து பெருந்தொந்தரவை வந்து தரக்கூடியவை தான் இந்த மூட்டை பூச்சிகள். ஒரு பெண் மூட்டை பூச்சி தனது வாழ்நாளிலேயே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 500 முட்டைகளை இடும். இந்த 500 மேலும் பெருகி வளர்ந்து கொண்டே போகும். இந்த பூச்சிகளை நம்மளால் முற்றிலும் நீக்க முடியாது. ஏன் தெரியுமா? இவற்றால் உணவருந்தாமல் நீண்ட காலம் உயிர் வாழ முடியுமா? இவற்றிற்கு உயிர் வாழ உணவு ஒரு பொருட்டாக இருக்கிறதில்ல. உயிர் வாழ்வதில் இவற்றுக்கு எந்த ஒரு சிக்கலும் இல்லாத காரணத்தால் தான் உணவு இல்லாத போதும் இவை இறந்து போறது இல்லையா? சரி, மூட்டை பூச்சிகளை நீக்க நமக்கு கை கொடுக்கும் சில மூலிகை வீட்டு வழிமுறைகளை பற்றி பார்க்கலாமா? புதினா இலைகளின் வாசனைன்னு சொன்னால் மூட்டை பூச்சிகளுக்கு ஆகாதாம். ஆகவே படுக்கை அறையிலையும் வந்து பார்த்திங்கன்னா சிறிதளவு புதினா இலையை வச்சால் நல்லது. அல்லது சிவப்பு மிளகாய் பொடி சிறந்த மூட்டை பூச்சி விரட்டியாக கருதப்படுகிறதா. இந்த பொடியை கூட பூச்சிகள் ஒளிந்திருக்கக்கூடிய இடங்களில் தூவி விடலாம். இந்த மாதிரி மூட்டை பூச்சிகளை வந்து நீங்கள் நீக்கலாம். மருத்துவ குணங்கள் மட்டுமல்லாமல் மூட்டை பூச்சிகளை நீக்கும் குணங்களும் யூகலிப்டஸ் எண்ணெயில் வந்து இருக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா தூங்கும் பகுதிகளை சிறிது யூகலிப்டஸ் எண்ணெயை வந்து தெளித்து விடவும். யூகலிப்டஸ் எண்ணெயுடன் வந்து சிறிதளவும் ரோஸ்மெரி மற்றது லாவாண்டர் எண்ணெய்களையும் வந்து சேர்த்து கலந்து தெளிக்கலாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உணவே இல்லாமல் பல மாதங்கள் உயிர் வாழக்கூடிய மூட்டை பூச்சிகளை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.